காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நானூற்றி ஆறு. தர்ம மருந்து. நாம் முதலில் செய்ய வேண்டியது கர்ம வியாதியை போக்கிக் கொள்வது. வியாதி எப்படி போகும்? வைத்தியரிடம் போய் மருந்து வாங்கி சாப்பிட்டால் போகும். ஏற்கனவே வந்துவிட்ட கர்ம வியாதி தீரவும் மறுபடி அது வராமல் இருக்கவும் மருந்து சொல்லும் வைத்தியர் யார்? மனுதான் அந்த வைத்தியர். மனு என்றால் மனு முதலான யார் யார் தர்மசாஸ்திரங்களை கொடுத்திருக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும். இதிலிருந்தே அவர்கள் கொடுக்கிற மருந்து என்ன என்று ஊகித்து விடலாம். நம்முடைய கர்மாக்களை நிர்ணயம் செய்து கொடுக்கும் தர்மசாஸ்திரங்களே தான் மருந்து. இது நான் ஏதோ அழகாக உபமானம் கட்டி சொல்வதில்லை. வேதத்திலேயே மனு எதை சொன்னாரோ அதுதான் பேஷஜம் என்று தைத்திரிய சம்ஹிதையில் சொல்லியிருக்கிறது. பேஷஜம் என்றால் மருந்து. ஸ்ரீருத்ரம் விஷ்ணு சஹஸ்ரநாமம் தெரிந்தவர்களானால் அர்த்தம் தெரியாவிட்டாலும் பேஷஜம் என்ற வார்த்தையாவது தெரிந்திருக்கும். மருந்து கொடுத்தால் பத்தியமும் வைப்பார்கள். இது இதை சாப்பிடப்படாது, சாப்பிட்டாலும் இவ்வளவுதான் சாப்பிடலாம் என்று கட்டுப்பாடு செய்வார்கள். அதே போல தர்மசாஸ்திரங்களில் இன்னின்ன பண்ணக்கூடாது, இன்னின்ன அனுபோகங்கள் இவ்வளவுதான் வைத்து கொள்ளலாம் என்றெல்லாம் விதிகள் நிஷேதங்கள் இருக்கின்றன. எப்படியும் என்றைக்கோ ஒரு நாள் அழிந்து போகிற சரீர அபிவிருத்தியே முன்னிட்டு வைத்தியர் தரும் கசப்பு மருந்து, உரைப்பு கஷாயம் எல்லாம் சாப்பிட்டு அவர் சொல்கிற பத்தியங்களை ஏற்று நடத்தும் நாம் ஆத்ம அபிவிருத்திக்காக மருந்து சொல்லும் மகா பெரியவர்களான தர்மசாஸ்திரக்காரர்களின் மருந்து பத்தியங்களை அதைவிட நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். முன்னையே சொன்னேன், போக போக தர்ம கர்மானுஷ்டானம் என்பதே மனசுக்கு பிடித்த ஒரு லேகியம் மாதிரி, யுனானி மருந்து மாதிரி தித்திக்க ஆரம்பித்துவிடும்.